மூன்றாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் தமிழ் பாட புத்தகத்தில் காட்டில் திருவிழா பாட
தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்க உள்ளோம். காட்டில் திருவிழா. காடு என்றால் என்ன? மரங்களும் செடிகளும் கொடிகளும் விலங்குகளும் நிறைந்திருக்கக்கூடிய இடத்தை நாம் காடு என்று சொல்கிறோம். திருவிழா என்றால் ஓர் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் போன்றன விழா என்கிற பெயரை பெறும். அதுவே அனைவரும் மகிழ்ந்து செய்வதனாலே அது திருவிழா என்று பெயர் பெறுகிறது. காட்டில் திருவிழா. இந்த காட்டில இந்த காட்டில் அப்படி என்ன திருவிழா நடக்கிறது? இந்த காட்டிலே திருவிழா நடந்தது. எல்லாரும் மகிழ்ச்சியாய் இருந்தனர். பல்வேறு போட்டிகள் நடந்தன. என்னென்ன போட்டிகள் நடந்தன, யாரெல்லாம் போட்டி போட்டனர் தெரியுமா என்பதை இந்த படக்கதையின் வாயிலாக நாம் அறிய இருக்கிறோம். காட்டிலே நடக்கக்கூடிய போட்டிகள் யாருக்கான போட்டியாக இருக்கும்? விலங்குகளுக்கான போட்டியாக இருக்கும். அப்ப என்னென்ன போட்டிகள் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். படம் எண் ஒன்றை பார்க்கிறோம். பளு தூக்கும் போட்டி. போட்டியாளர்கள் யாரு? எறும்புகள் போட்டியாளர்கள். எறும்புகள் தான் போட்டியாளர்கள். போட்டியின் நடுவர்கள், போட்டியை நடத்தக்கூடியவர்கள் சிங்கம், நரி, எலி போன்ற விலங்குகள் இந்த போட்டியை நடத்துகின்றன. போட்டியை யார் வெற்றி பெற்றார்கள்? இதிலே இங்கே பார்க்கிறோம். இந்த பளு தூக்குதலிலே பொதுவாக பார்க்கிற போது எறும்புகள் வாழ்நாள் முழுவதும் தங்களுடைய உணவுகளை தூக்கிச் சென்று பழக்கப்பட்டன. எறும்புகள் உணவுத் துகள்களை தூக்கிச் செல்வதை பார்த்திருக்கிறோம். வெயில் காலத்தில் உணவுகளை சேகரிக்கிற பழக்கம், உணவுகளை தூக்கிச் செல்லக்கூடிய பழக்கம் அவைகளுக்கு இருக்கிறது. ஆகவே அவற்றிற்கான பளு தூக்கும் போட்டி இது. இங்கே நாம் பார்க்கிறோம், எண் ஒன்று, இரண்டு, மூன்று என்று அவைகளுக்கு போட்டிக்கான எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் இதில் யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது இங்கே இருக்கக்கூடிய முதலாவது எண்ணிலே இருக்கக்கூடிய எறும்பினால் அதனுடைய இடுப்பிற்கு மேலே அதை தூக்க முடியவில்லை.
இரண்டாவது இருக்கக்கூடிய எறும்பானது தலைக்கு மேலே அந்த பளுவை தூக்கிவிட்டது. மூன்றாவது இருக்கக்கூடிய எறும்பானது அதை நெஞ்சு பகுதி வரைக்கும் தூக்கி இருக்கிறது. ஆகவே வெற்றி பெற்ற எறும்பு எது, அதனுடைய எண் என்ன அப்படின்னு கேட்டா இரண்டாம் எண் கொண்ட எறும்பானது வெற்றி பெற்றிருக்கிறது, முதலிடம் பெற்றிருக்கிறது. தேன் உறிஞ்சும் போட்டி. தேன் உறிஞ்சும் போட்டி இங்கே யாருக்காக நடத்தப்படுகிறது? தேனை நன்றாக உறிந்து வாழக்கூடிய வண்ணத்து பூச்சிகளுக்காக இவைகள் நடத்தப்படுகின்றன. இந்த வண்ணத்து பூச்சிகளுக்கான போட்டியை நடத்துவது சிங்கம் ஒருபுறம், குரங்கு இன்னொருபுறம். இவர்கள் நடுவர்களாக இருந்து இதை நடத்துகிறார்கள். இதிலே எது வெற்றி பெற்றிருக்கிறது என்று பார்க்கிற போது தேன் குடித்து அதன் மேலே கொஞ்சம் இங்கே வழிவது போல் இருக்கிறது, குடித்து முடித்து வழிவது போல் இருக்கிறது. ஆகவே தேன் உறிஞ்சும் போட்டியில் இந்த எண் இரண்டாம் எண் கொண்ட இந்த வண்ணத்து பூச்சி வெற்றி பெற்றதாக கொள்ளலாம். இது அசையாமல் இருக்கும் போட்டி. நடத்துவது யார்? ஒட்டகச்சிவிங்கியும் யானையும் இருந்து நடத்துறாங்க. சிங்கம் இருக்கிறது. இவர்களெல்லாம் நடுவர்களாக இருந்து நடத்துகிறார்கள். பிறகு இங்கே பார்க்கிற போது இங்கே முயல் இருக்கிறது, இங்கே நரியும் இருக்கிறது. எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒன்று இரண்டு மூன்று என்று வரி குதிரைகளுக்கு கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல எந்த வரி குதிரையானது அசையாமல் இருப்பது போல் தோன்றுகிறது? இந்த மூன்றாம் எண் கொண்ட வரி குதிரையானது அசையாமல் இருப்பது போல் தோன்றுகிறது. ஆகவே அதுவே வெற்றி பெற்றது என்று நாம் கொள்ளலாம். நான்காவது படத்தை பார்க்கிறோம். நீர் அருந்தும் போட்டி. ஒட்டகங்கள் பொதுவாக பாலைவனங்களிலே வாழக்கூடியது. தண்ணீர் எங்கே கிடைக்கிறதோ அங்கே லிட்டர் கணக்கில் குடிச்சு அதை சேமித்து வைத்துக் கொள்ளும். அதை தண்ணீர் இல்லாத பொழுது மறுபடியும் பயன்படுத்தி கொள்ளும். இங்கே மூன்று சிறிய நீர்த்தொட்டிகள் போல அமைத்திருக்கிறார்கள். இதுல எதிலே நீர் மிகவும் குறைவாக இருக்கிறது, எந்த ஒட்டகம் வேகமாக குடித்திருக்கிறது என்பதை பார்க்கிற போது இந்த போட்டியாளரின் மூன்று என்கிற எண்ணை கொண்ட ஒட்டகமானது இங்கே குடித்து இதிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்று நாம் முடிவு செய்யலாம். படம் ஐந்தை பார்க்கிறோம். மரத்தை கொத்தும் போட்டி. மரத்தை கொத்தும் போட்டி. இந்த போட்டியை நடத்துவது யார்? சிங்கத்தினுடைய தலைமையில் இருக்கிறது. இன்னும் சில பறவைகளும் இங்கே இருக்கின்றன. இங்கே எந்த மரம் கொத்தியானது பெரிய அளவிலே மரத்தை கொத்தி இருக்கிறது என்று சொன்னால் இந்த மூன்றாம் எண் கொண்ட மரம் கொத்தியானது அதிக அளவிலே மரத்தை கொத்தி இருக்கிறது.
ஆகவே நாம் இந்த மூன்றாம் எண் கொண்ட மரம் கொத்தியானது வெற்றி பெற்றதாக கொள்ளலாம். படம் எண் ஆறை பார்க்கிறோம். இதை பார்க்கிற போது இது யாருக்கான போட்டி? சிலந்திகளுக்கான போட்டி. சிலந்திகள் என்ன செய்கின்றன? சிலந்திகள் என்ன செய்கின்றன? வலை பின்னும் போட்டியில் பங்கேற்றுள்ளன. இதை யார் நடத்துகிறார்கள்? ஒரு புறம் புலி, இன்னொரு புறம் சிங்கம், இன்னொரு புறம் குரங்கு. இந்த நடுவர்கள் நடத்துகிறார்கள். இதிலே எந்த சிலந்தியானது மிக அதிக அளவிலே வலையை பின்னி இருக்கிறது என்று பார்த்தால் எண் ஒன்றுக்கான இந்த சிலந்தியானது வலையை பெரிய அளவிலே பின்னி இருக்கிறது. ஆகவே போட்டியில் வெற்றி பெற்றதாக நாம் கொள்ளலாம். இரண்டாவதாக பார்க்கிறோம் வலை தோண்டும் போட்டி. வயல்வெளிகள்லையும் கடற்கரையிலையும் வலைகளை தோண்டி வாழ்பவை நண்டுகள். இந்த நண்டுகள்ல இவைகளுக்கு எண் கொடுத்திருக்காங்க, ஒன்று இரண்டு மூன்று என்று இந்த பங்கேற்பாளருக்கான எண் கொடுத்திருக்காங்க. இதை யார் நடத்துவது? ஒரு புறம் சிங்கம், வரிக்குதிரை, இன்னொரு பக்கம் அப்புறம் வந்து புலி. இந்த மூவரும் இருந்து நடுவர்களாக இருந்து இதை நடத்துகிறார்கள். இதுல எந்த நண்டானது மிக அதிகப்படியான வலையை தோண்டி அந்த மண்ணை வெளியிலே தள்ளி இருக்கிறதோ அதுதான் முதலிடம் பிடித்தது. இங்கே பார்க்கிறோம், எண் இரண்டு நண்டானது அதிகப்படியான மண்ணை வெளியிலே தோண்டி தள்ளி வலை தோண்டி இருக்கிறது. ஆகவே அதை வெற்றி பெற்றதாக நாம் கருதலாம். படம் எண் எட்டை பார்க்கிறோம். பாறை ஏறும் போட்டி. இந்த போட்டியை யானை, சிங்கம், ஒட்டகச்சிவிங்கி நடத்துகின்றன. பார்வையாளர்களாக இங்கே புறாவும் காகமும் இருக்கின்றன. இது யாருக்கான போட்டி? பல்லிகளுக்கான போட்டி. பல்லிகள் அப்படியே சுவற்று பகுதியிலே ஒட்டி ஏறும் பழக்கம் உடையவை. ஆகவே இதிலே பார்க்கிற போது இந்த பாறை ஏறும் போட்டியில எந்த பல்லியானது முதலில் வேகமாக ஏறுகிறதோ அதுதான் முதலிடம் பெற்றதாக கொள்ள முடியும். ஆகவே இங்கே ஒன்றாம் எண் கொண்ட பல்லியானது நாம் இந்த போட்டியிலே வெற்றி பெற்றதாக அறியலாம். இவர்கள் என்ன போட்டியிடுவார்கள்? எழுதுவோம். இவர்கள் என்ன போட்டியிடுவார்கள்? இங்க பார்க்கிறோம், இது வாத்து, வாத்துகள் இங்கே இருக்கின்றன. இவைகளுக்கு என்ன போட்டி? நீச்சல் போட்டி.
நீச்சல் போட்டி. இப்போட்டியை யார் நடத்துவது? யானையும் சிங்கமும் நடத்துகின்றன நடுவர்களாக இருந்து. அடுத்து பார்க்கிறோம், இது யாருக்கான போட்டி? குரங்கு குரங்குகளுக்கான போட்டி. இந்த படம் இரண்டுல பார்க்கிறோம், இது குரங்குகளுக்கான போட்டி. இந்த போட்டியை நடத்த வந்திருப்பது வரி குதிரையும் சிங்கமும். இந்த என்ன போட்டி? மரம் தாவும் போட்டி. மரம் தாவும் போட்டி. இதுல அதிக மரங்களை எந்த குரங்கானது வேகமாக தாண்டுகிறதோ அதிலே அந்த போட்டியிலே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இங்கே படம் எண் மூன்றை பார்க்கிறோம். இதை நடுவர்களாக இருந்து நடத்துவதற்காக இங்கே சிங்கம், நரி, ஆடு போன்ற விலங்குகள் நடுவர்களாக வந்துள்ளன. போட்டி யாருக்கானது என்று பார்க்கிற போது முயல்களுக்கான போட்டி. முயல்களுக்கான போட்டி என்ன போட்டி வைக்கலாம் நாம? இது என்ன போட்டி? ஓட்ட போட்டி. ஓடுதல். யார் வேகமாக ஓடுகிறார்களோ அதில் யார் வேகமாக ஓடி சென்று இலக்கை தொடுகிறார்களோ அவர்கள் அதில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள். படத்தை பார்க்கிறோம். இது தவளைகளுக்கான போட்டி. இந்த போட்டியை நடத்துவதற்காக சிங்கமும் ஒட்டகச்சிவிங்கியும் தயாராக இருக்கின்றன. தவளைகளும் தயாராக இருக்கின்றன. இந்த குதித்து தாவும் போட்டியில் பங்கேற்கும் தவளைகள் ஒரே குதியில் எவ்வளவு தூரம் தாவி சென்று தாவி செல்லுகிறதோ அந்த தூரம் கணக்கிடப்பட்டு அதிக தூரம் தாண்டிய அந்த தவளை வெற்றி பெற்றதாக கருதப்படும். போட்டியில் பரிசு பெற்றவர் யார்? பெயர் எழுதுவோம். இரண்டாம் எண் கொண்ட வண்ணத்து பூச்சியானது இங்கே போட்டியில பரிசை வென்றிருக்கிறது. அதே போல எறும்பானது இரண்டாம் எண் கொண்ட எறும்பானது அதிக பளுவை தூக்கி வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக மரம் கொத்தியை பார்க்கிற போது மிக அதிக அளவிலே மரத்தை கொத்திய இந்த மரம் கொத்தியானது பரிசை வென்றிருக்கிறது.
அதற்கு அடுத்ததாக நீர் அருந்தும் போட்டியில மூன்றாம் எண் கொண்ட இந்த ஒட்டகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதிக நீரை அருந்தி வெற்றி பெற்றிருக்கிறது. இவர்கள் பெற்ற பரிசுகளை பார்க்கிற போது வண்ணத்து பூச்சிக்கு ஒரு தேனை வைத்து உண்பது போல் ஒரு கிண்ணம் கிடைத்திருக்கிறது. எறும்புக்கு பிடித்தமான கரும்பு இங்கே பரிசாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே மரம் கொத்திக்கு பழ மாலைகளை அணிவித்திருப்பது போல் தோன்றுகிறது. அடுத்து ஒட்டகத்திற்கு பார்க்கிறோம், அதற்கு ஒரு பட்டத்தை பரிசாக அளித்திருக்கிறார்கள். வலை தோண்டும் போட்டியில இரண்டாம் எண் கொண்ட இந்த போட்டியாளராக விளங்கிய இந்த நண்டானது வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு நகங்களுக்கான வண்ணப்பூச்சை பரிசாக இங்கே கொடுத்திருக்கிறார்கள். பாறை மீது ஏறும் போட்டி இதுல பார்க்கிற போது இந்த பல்லி எந்த பல்லிக்கு பரிசு கிடைத்தது என்று பார்த்தால் எண் ஒன்று, போட்டியாளர் எண் ஒன்று என்கிற எண்ணை பெற்றிருக்கக்கூடிய பல்லிக்கு பரிசு கிடைத்திருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கிறோம் வலை பின்னும் போட்டியில வலை பின்னும் போட்டியில வெற்றியாளர் எண் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எண் ஒன்று என்று போட்டியாளர் எண் கொண்ட அந்த சிலந்தியானது பரிசை வென்றிருக்கிறது. அசையாமல் நிற்கும் போட்டியில இங்க பார்க்கிறோம் போட்டியாளரின் மூன்றில் நின்ற போட்டியாளரின் மூன்றை கொண்ட வரிக்குதிரை வரிக்குதிரைக்கு பரிசு கிடைத்திருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். அடைமொழியோடு எழுதுவோம். பெரிய, சிறிய, வண்ண வண்ண, அழகான, பச்சை வண்ண, வெள்ளை வண்ண, மஞ்சள் வண்ண என்கிற அடைமொழிகளை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு ஏற்ற படங்களை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். அவர்களே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க, அழகான வாத்து. அதே போல இங்க மேகம் கொடுத்திருக்கிறார்கள், வெள்ளை வண்ண மேகம் எழுதலாம். பச்சை வண்ண பந்து எழுதலாம். சிறிய பெரிய பூக்கள் எழுதலாம். மஞ்சள் வண்ண ஊஞ்சல் எழுதலாம். வண்ண வண்ண பட்டம் எழுதலாம். அறிவிப்பு பலகையை உணவகத்துடன் இணைப்போம். இங்க பார்க்கிறோம், அவங்களே இணைச்சிருக்காங்க. கேட்டதும் கிடைக்கும் கேழ்வரகு கூழ். கேழ்வரகு கூழ் நேராங்க கொடுத்தாச்சு. இரண்டாவது பார்க்கிறோம், வாங்க வாங்க பாசிப்பருப்பு பாயசம் குடிக்கலாம். பாசிப்பருப்பு எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. ஆகவே இதை கொண்டு வந்து இங்கே இணைக்கலாம். சுக்கு மல்லி தேநீர் சுட சுட உள்ளது. ஆகவே சுக்கு இங்கே உள்ளது, மல்லி இங்கே உள்ளது, தேநீர் இங்கே உள்ளது. இதை கொண்டு சென்று இங்கே இணைக்கலாம். நான்காவதாக இனிப்பான கருப்பட்டி பணியாரம் இங்கு கிடைக்கும். இனிப்பான கருப்பட்டி எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. ஆகவே இதை கொண்டு இங்கு சேர்க்கலாம். பொருத்தமான குறியீடுகளை சேர்த்து சொல் உருவாக்குவோம். இங்கே என்னென்ன குறியீடுகள் கொடுத்திருக்காங்க அதனுடைய பெயரை நம்ம பார்க்கலாம். முதலில் இருப்பது இது புள்ளி, இது துணைக்கால், இது மேல் விலங்கு, இது மேல் விலங்கு சுழி, இது ஒற்றை கொம்பு, இது இரட்டை கொம்பு. இங்கே செங்கல் அப்படிங்கிற சொல்லை பார்க்கிறோம். அதில் பார்க்கிற போது இங்கே வண்ணங்கள் வேறுபட்டிருக்கு பாருங்க. அதெல்லாம் இப்ப இவங்க மாத்தி எழுதியிருக்காங்க. அப்ப என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல ச ங க ல கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஒற்றை கொம்பு போட்டிருக்காங்க, ரெண்டு புள்ளிகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது என்ன அப்படின்னு பார்க்கிற போது இது வந்து மீன். மீனுக்கு என்ன வரணும் அப்படின்னு சொன்னா மாவுக்கு மேல மேல் விலங்கு சுழி வரணும், அப்புறம் ஒரு புள்ளி வரணும். இது என்ன? காளான். காளானுக்கு என்னென்ன இல்லை? காவுக்கு பக்கத்துல ஒரு துணைக்கால் போட்டாதான் அது கா ஆகும். லாவுக்கு பக்கத்துல ஒரு துணைக்கால் போட்டா அது லா ஆகும். காலா ஒரு புள்ளி, காளான். இது என்ன? மான். மானுக்கு ஒரு மாவுக்கு பக்கத்துல ஒரு துணைக்கால், இன் நாவுக்கு மேல ஒரு புள்ளி, மான். இது என்ன? மோதிரம். இங்க மாவுக்கு முன்னாடி ஒரு இரட்டை கொம்பு, அதுக்கு மாவுக்கு பக்கத்துல ஒரு துணைக்கால். மோ தி, இங்க என்ன வரணும்? மேல் விலங்கு ஒன்று வரணும். மோதி ர, ஒரு மாவுக்கு மேல ஒரு புள்ளி வரணும். மோதிரம். இது என்னது? இது என்ன? விசிறி. அப்போ வாவுக்கு மேல ஒரு மேல் விலங்கு ஒன்று வரணும், சாவுக்கு மேல ஒரு மேல் விலங்கு, அதுக்கப்புறம் ரீக்கும் மேல ஒரு மேல் விலங்கு வரணும். விசிறி. எழுத்துக்களை சேர்த்து தொடர் உருவாக்குவோம். இங்கே நீ வா, நீ பூ வை. இங்கே நீ பூ வை கொடுத்துருக்காங்க. நாம் என்ன பண்ணலாம்? மை தா என்று எழுதலாம். நீ போ என்று எழுதலாம். கை வை என்று எழுதலாம். தீ மை தீமை என்று எழுதலாம். பூ தா என்று எழுதலாம். தை என்று மாதத்தின் பெயரை எழுதலாம். எழுதலாம். நீங்களும் இவ்வாறு முயற்சித்து இன்னும் சில சொற்களை எழுதலாம். இணைத்து தொடர் எழுதுவோம். இங்கே கொடுத்துருக்காங்க, செம்பருத்தி சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறது. அதுபோல நாம் என்ன எடுத்துக்கலாம்? மல்லிகை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. இருக்கிறது என்று நாம் எழுதலாம். பிறகு அதே செவ்வந்தி, செவ்வந்தியும் சிவப்பு வண்ணத்தில், செவ்வந்தி சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறது எழுதலாம். அதுக்கப்புறம் சூரியகாந்தி, சூரியகாந்தி மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறது என்று எழுதலாம். முல்லை மீண்டும் வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது என்று எழுதலாம்.